தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 13வது அதிகாரம் 12 மற்றும் 13 சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பிராயீம் அக்கிரமம் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, அவனுடைய பாவம் பத்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் வேகமில்லாத பிள்ளையைப் போல இருக்கிறான் என்று சொல்லி ஆண்டவர் வேதனைப்படுகிறார். ஆம், ஆண்டவர் எத்தனை முறை இஸ்ரவேல் ஜனங்களை எச்சரித்தும் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் வேகமில்லாதவர்களாய் மாறிவிட்டார்கள். நீதிமொழிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, வேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், தேவன் ஆபத்து வரப்போகிறது என்று எச்சரித்தும் அவர்கள் தேவனை விட்டு விலகி போய்விட்டார்கள். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்து விட்டார்கள், வேகமில்லாதவர்களாய் இருந்து விட்டார்கள். அப்படியாய் கிறிஸ்தவர்கள் ஒருவரும் இருக்காதபடிக்கு தேவன் எச்சரிக்கும் பொழுது தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அந்த பாவ செயல்களிலிருந்து அக்கிரம செயல்களிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனை பற்றி கொள்ளும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வேகம் உள்ளவர்களாய் காணப்படும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரே, நீங்க எத்தனையோ முறை பல தீர்க்கதரிசிகளை கொண்டு எச்சரித்தும் ஆண்டவரே, அந்த எச்சரிப்புக்கு கீழ்ப்படியாததுனாலே நீர் அசிரியருடைய கரங்களிலே அவர்களை விழப்பண்ணுனீங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே அப்பா வேத வசனத்தின் மூலமாகவும் பிரசங்கத்தின் மூலமாகவும் ஜெபத்தின் மூலமாகவும் நீர் எங்களை எச்சரிக்கிற காரியங்களை விட்டுவிட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பேதைகளைப் போல நெடுக போய் தண்டிக்கப்படாதபடிக்கு ஆண்டவரே அப்பா தேவ சமூகத்துல எங்களை ஒளித்து வைத்துக் கொள்ள ஆண்டவரே, எந்த ஒரு பாவமோ அக்கிரமமோ செய்யாதபடிக்கு ஆண்டவரே காத்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் ஆண்டவரே தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை காத்து கொள்ளத்தக்கதாய், தங்களுடைய சரீரத்தை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளத்தக்கதாய், ஆவியிலே தேவனிடத்திலே களி கூறத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.